இந்த சந்தர்ப்பம் நான் பார்க்கணுமா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தம் போச்சு ஏன்னா என் பிரதர்ஸ்க்குள்ள அவங்களும் பிரதர்ஸாக ஏபிஎம்ல பர்மனெண்டாக மூணு வருஷம் இருந்தேன் அதுக்கு அவங்களோட நிறைய பழகி ஆனால் சரவணன் எப்போவுமே கை கட்டி எப்போ பனிஷ் எப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அப்போ நான் பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிறேன்னு கை கட்டிகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி அவ்வளோ நல்ல பிள்ளை ஏவிஎம் செட்டியார் அவருக்கு நாலு வேதம் மாதிரி நாலு பிள்ளை பெற்றாங்க முருகன் அங்கே விளையாடுற அதனால்தான் எனக்கு அதில் நல்ல டைமில் என்னை காப்பாற்று அவங்க சாமணத்தில் என்னை பர்மனெண்ட் பண்ணி சம்பளம் ஐநூறு கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி ஏவிஎம் அவ்வளோதான் மூணு ஆடு அம்மன் மெய்யப்பை சுற்றியார் அப்புறம்தான் ஏவிஎம் தாண்டி அந்த மாதிரி நடத்தி எத்தனையோ பேருக்கு நல்ல வாழ்வதற்கு கொடுத்து டைமு இந்த மாதிரி நல்ல பாடகை பாடகைகள் பாடகர்கள் அங்கே வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப என்ன கொடுத்த போன ஜென்மத்தில் புண்ணியம் நான் நினைக்கிறேன் இந்த இப்போ இப்படி வாழ்றத வாழ வாழ்ந்துச்சுக்கிறேன் அது செட்டியாரோட நல்ல ஒரு அப்பா மாதிரி அவள் ரொம்ப என்னை காப்பாத்திட்டாரு அது அவருக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வந்துட்டு இருக்க கொடுக்க முடியலைங்க ரொம்ப ச சங்கடமாக இருக்கு அது ரொம்ப நல்ல பையன் அவர் அம்மா ஒன்றும் பேச மாட்டார் மன்னிச்சுக்கோங்க என்னால் நடக்க முடியல அது போய் பார்க்க பார்க்கறதுக்கும் வர முடியல என்ன அது